விசுவாசத்தின் குறைவுகள் நிறைவாகும், பயப்படாதே. ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்று பத்து. உங்கள் முகத்தைக் கண்டு உங்கள் விசுவாசத்தின் குறைவுகளை நிறைவாக்கும்பொருட்டு இரவும் பகலும் மிகவும் வேண்டிக் கொள்ளுகிறோமே. விசுவாசத்தின் குறைவு முகத்திலே தெரிந்துவிடும். விசுவாசம் அதிகமாக இருந்தாலும் முகத்திலே தெரிந்துவிடும். விசுவாச சோதனை என்பது ஒவ்வொருவருக்கும் உண்டு. ஆரம்பத்தில் இருந்த அதே விசுவாசம் இப்போதும் இருக்கிறதா என்று கேட்டால் சிலருக்கு அந்த விசுவாசம் குறைந்திருக்கும், சிலருக்கோ அந்த விசுவாசம் இன்னும் அதிகமாயிருக்கும். விசுவாசமானது விசுவாசிகளின் முகத்தில் விடுதலையோடு காட்சியளிக்க வேண்டும். அப்போதுதான் விசுவாசத்தில் நடத்துகிறவர்களுக்கும் விசுவாசம் வளரும். சிலர் முகத்தில் விசுவாசத்தை காண முடியாத போது அது மற்றவர்களின் விசுவாசத்தையும் குறைத்துவிடும். பவுல் எழுதிய முதல் நிருபம் இந்த தெசலோனிக்கேயர்தான். மாசிதோனியாவில் உள்ள ஒரு துறைமுக நகரம் தெசலோனிக்கா. இங்கு யூதர்கள் அதிகமாக வாழ்ந்து வந்தனர். பவுல் தன்னுடைய இரண்டாவது சுவிசேஷ பயணத்தின் போது தெசலோனிக்கா வந்தார். அங்கு அவருக்கு அதிக எதிர்ப்பு இருந்தது. விசுவாசிகளின் முகத்தில் சோர்வு காணப்பட்டது. அதனால் பெரேயா வழியாக ஏதேன்ஸ் வந்துவிட்டார். பவுல் ஏதேன்ஸ் வந்து சேர்ந்த பிறகும் அங்கிருந்து தெசலோனிக்கேயர் பற்றிய நினைவாகவே இருந்தார். பவுல் அங்கு செல்ல முடியாத நிலையில் தமக்கு பதில் திமோத்தேயுவை அனுப்பினார். திமோத்தேயு தெசலோனிக்கா சென்று திரும்பி வந்தபோது நல்ல செய்தி கொண்டு வந்தான். அதாவது அங்குள்ள சீசர்கள் இன்னல்களுக்கிடையே தளரா ஊக்கத்துடன் கிறிஸ்தவர்களாக தொடர்ந்து நிலைத்திருக்கின்றனர் என்பதை பவுலிடம் தெரிவித்தான். அத்துடன் இறந்து போனவர்கள் குறித்து அவர்கள் கவலை கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் எடுத்துரைத்தான். நல்ல செய்தி அறிந்து மகிழ்ந்த பவுல் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தவும் தெசலோனிக்கேயரின் தவறான கண்ணோட்டங்களை களையவும் விரும்பி கொரிந்திலிருந்து இந்த நிருபத்தை எழுதினார். அங்குள்ள விசுவாசிகளின் முகம் அவருக்கு நினைவில் இருந்தது. அவர்களுடைய முகத்தில் காணப்பட்ட விசுவாச குறைவுகளெல்லாம் நிறைவாகும்படியாக இரவும் பகலும் தேவனிடம் வேண்டுதல் செய்கிறவராக இருந்தார். விசுவாசத்தை வளர்க்கும் ஒரு நல்ல ஊழியக்காரனுக்கு உதாரணம் இதுதான். ஜனங்களின் முகத்தில் கட்டுகள் எதுவும் இல்லாமல் விசுவாசம் நிறைவாய் இருக்க வேண்டும்.
நீங்கள் விசுவாசத்தில் குறைவுபட்டு அது உங்கள் முகத்தில் பிரதிபலிக்கும் அளவிற்கு மிகவும் சோகமாக காணப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். நமது விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும் வல்லமையுள்ள தேவன் நம்மோடு இருக்கிறார். தெசலோனிக்கேயர் விசுவாசத்தை நிறைவாக்கியவர் நமது விசுவாசத்தையும் நிறைவாக்குவார். பயப்படாதிருங்கள். ஆமென்.